முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டு வரை தேசிய அளவில் கண் மருத்துவமனைகளும் அதனை சார்ந்த கண் வங்கிகளும் கண்தான விழிப்புணர்வு வாரமாக கடைபிடித்து வருகிறது. திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பாக மாணவ மாணவியர்கள் மற்றும் ஐநூறு பேருக்கும் மேற்பட்டோர் பெரும் திரளாக கலந்து கொண்டு மாபெரும் கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி இன்று காலை நடைபெற்றது. தலைமை விருந்தினராக தூய சவேரியார் கல்வி நிறுவனங்களின் ரெவரண்ட் இன்னாசி மற்றும் சிறப்பு விருந்தினராக மேற்கு காவல் துணை ஆணையாளர் வி கீதா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகையை ஏந்தி மனித சங்கிலியை தொடங்கி வைத்து பேசினார். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கண்தானம் செய்வதின் அவசியத்தை குறித்தும் உலக அளவில் கருவிழி பார்வை இழப்பு தடுப்பதை குறித்தும் விரிவாக பேசினார். மனித சங்கிலியில் திருநெல்வேலி இதய ஜோதி நர்சிங் கல்லூரி, வள்ளியூர் நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் கல்லூரி, திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரி கல்லூரி மாணவ மாணவியர்கள், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு வாசகங்களை கூறியும் மனித சங்கிலியில் பங்கேற்றனர்.
ஒரு தடவை நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் அந்த டிரான்ஸ்பிளான்ட் ரிஜெக்ட் ஆகி ரீடிரான்ஸ்பிளான்ட்ஸ்க்காக.